தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காளியம்மாளுடன் விடிய விடிய பேச்சுவார்த்தை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காளியம்மாளுடன் விடிய விடிய பேச்சுவார்த்தை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காளியம்மாளை பல கட்சிகள் தங்களுடைய கட்சிகளுக்கு இழுக்க முயற்சிகள் மேற்கொண்டு வந்தன. தற்பொழுது அனைத்தும் தொய்வில் உள்ளன. திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி ஆகியவை பேச்சுவார்த்தை நடத்தின. ஆனால் தற்பொழுது பேச்சுவார்த்தையை கைவிட்டுவிட்டன. இந்த சூழ்நிலையில் விடிய விடிய காளியம்மாளிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. அதாவது திமுக சார்பில் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. அதாவது வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி கலகலக்கின்றது. திமுக கூட்டணியில் ஏறத்தாழ தொண்ணூத்தொம்பது சதவீதம் விடுதலை சிறுத்தை கட்சி இடம்பெறாது என்று தெளிவாக தெரிந்துவிட்டது. தமிழக வாழ்வுரிமை கட்சியை கூட்டணியில் வைக்க மு க ஸ்டாலினுக்கு விருப்பமில்லை. அதே நேரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட கூட்டணியை விட்டு வெளியே போகலாம் என்று கூறப்படுகிறது. ஆக திமுக கூட்டணி கலகலக்கிறது. அதே நேரத்தில் மதிமுகவும் திமுக கூட்டணியில் இடம்பெறுமா, வைகோ இடம்பெறுவாரா என்பது கேள்விக்குறி. ஆக காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகளை வைத்து திமுக தேர்தலை சந்திக்க திட்டமிட்டுள்ளது. இதில் திமுகவுக்கு ஒரு வலுவான பிரச்சாரம் தேவைப்படுகிறது. ஆகவே ஒரு நல்ல ஒரு பேச்சாளர் தேவைப்படுகிறார். என்னென்று சொன்னால் திமுகவில் ஒரு நல்ல பேச்சாளர் யாருமே கிடையாது. மக்களை கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு பேச்சாளர் யாருமே கிடையாது. உதயநிதி, மு க ஸ்டாலின் இதுக்கு வந்து தொண்டர்களை கூட்டிகிட்டு வந்து ரோடு ஷோ நடத்துவாங்க. ஆனால் தானாக யாருமே மக்கள் திரண்டு வர மாட்டாங்க. காளியம்மாவை கூட்டிகிட்டு வந்து பிரச்சாரம் பண்ணால் தானாக மக்கள் திரண்டு வருவார்கள், பொதுமக்களுடைய கவனத்தை ஈர்க்கலாம் என்று கருதி திமுக மீண்டும் காளியம்மாளுக்கு வலை விரித்துள்ளது. விடிய விடிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. காளியம்மாளுக்கு என்ன பதவி கொடுக்கப்படுகிறது என்பது தெரியவில்லை. கட்சி பதவியா, எம்எல்ஏ எம்பி பதவியா என்பதும் தெரியவில்லை. அல்லது வேறு எதுவும் பணம் எதுவும் கொடுக்கிறார்களா என்பதும் தெரியவில்லை. இன்னும் ஒரு இரண்டு நாட்களில் முடிவாகிவிடும் என்று கூறப்படுகிறது. ஆக திமுக காளியம்மாளிடம் விடிய விடிய பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. தொடர்ந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய தூதர்கள் காளியம்மாளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள்.